அபிமானிகளே, மாதா பிதா குரு தெய்வ அருளாலும் மற்றும் சமீபகால குருநாதரின் அருளாலும் மானசீகமான குருநாதரின் நவக்கோள்களும் பஞ்சபூதங்களின் அருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்தி இன்றைய இரண்டாவது பகுதியாக லைவ் ஸ்ட்ரீம் முயற்சியில் இரண்டாவது வக்கரகதியை பற்றி நாம் ஏற்கனவே முதல் பகுதியில் சுருக்கமாக பார்த்தோம். கிரகங்கள் ஒன்பதையும் வருடக்கோள்கள், மாதக்கோள்கள், தினக்கோள்கள் என்று மூன்று வகை பிரிவுகளாக பிரித்துள்ளனர். சனி, ராகு, கேது, குரு ஆகிய நான்கு வருடக்கோள்கள் ஆகும். அங்ககாரன், சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய நான்கு கோள்கள் மாதக்கோள்கள் என்று மூத நம்முடைய பண்டைய மூதாதையர்கள், பண்டைய ஞானிகள் கூறி சென்றுள்ளார்கள். சந்திரனை மட்டும் தினக்கோள் என்று அழைக்கின்றனர். சாயா கிரகங்கள் என்பதால் ராகு கேதுக்கள் தினக்கோள் என்பதால் சந்திரனையும் கிரகங்கள் தாய் கிரகம் என்பதால் சூரியனையும் தவிர்த்து மற்ற ஐந்து கிரகங்களும் வக்கரகதி ஏற்படுகிறது. சனிக்கும் குருவுக்கும் ஆண்டுதோறும் வக்கரகதி ஏற்படுகிறது. அங்ககாரனுக்கு செவ்வாய்க்கு இரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை ஏற் வக்கரகதி ஏற்படுகிறது. சுக்கிரனுக்கு ஒன்றரை வருடங்களுக்கு ஒரு முறை வக்கரகதி ஏற்படுகிறது. புதன் புதனுக்கு மூணு மாதங்களுக்கு ஒரு முறை வக்கரகதி ஏற்படுகிறது. வக்கரகதியின் கால அளவு என்று பார்க்கும் பொழுது சனிக்கு நாலு முதல் ஐந்து மாதங்கள் வரையிலும், குருவுக்கு மூன்று மாதங்களுக்கு அதிகமாகவும், செவ்வாய் அங்ககாரனுக்கு சுமார் ரெண்டு மாத காலம் கால அளவு வக்கரகதி ஏற்படுகிறது. சுக்கிரனுக்கு ஒன்றரை மாதத்திற்கு மேல் வக்கரகதி ஏற்படுகிறது. புதனுக்கு மூணு வார காலம் வக்கரகதி ஏற்படுகிறது. எனவே வக்கரகதியை பற்றி சுருக்கமாக பார்த்தோம். எனவே முதலாக பதாக சனியின் வக்கரகதியை பற்றி நாம் இங்கே பார்ப்போம். உருவத்தால் மூன்றாவது பெரிய கிரகம் சனி. இது ஆயுளுக்கு காரகம் வகிக்கிறது. இது ராசி வீட்டில் இருந்து மற்றொரு ராசி வீட்டிற்கு கடந்து செல்ல இரண்டை இரண்டரை ஆண்டுகள் ஆகின்றன. இச்சனியை சூரியன் கடந்து சென்று சனிக்கு ஐந்தாவது வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் போது சனிக்கு வக்கரகதி ஏற்படுகிறது. சனிக்கு ஒன்பதாவது ராசி வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் போது இவ்வ வக்கரகதி நீங்கி நேர்கதி ஆகிறது. அதாவது சனி நின்ற நட்சத்திரத்தை அடுத்து ஒன்பதாவது நட்சத்திரம் முதல் பதினெட்டாவது நட்சத்திரம் வரையில் சூரியன் சஞ்சரிக்கும் காலத்தில் சனிக்கு வக்கரகதி வக்கரகதி ஏற்படுகிறது. இவ்வாறு ஒவ்வொரு ஆண்டும் சனி வக்கரகதியை பெறுகிறது. வக்கரகதி என்பது இருந்த இடத்திலேயே பின்னோக்கி சுழற்சி ஆகும். அடுத்தபடியாக இரண்டாவதாக குருவின் வக்கரகதியை பார்க்கும் பொழுது குரு உருவத்தால் இரண்டாவது பெரிய கிரகமாகும். இது புத்திர உற்பத்திக்கும் ஆறு ஆறு அறிவு மனிதனுக்கு நல்லது கெட்டது என்பதை எடுத்துச் சொல்லும் மூளைக்கு காரகம் வகிக்கிறது. இக்குரு ஆண்டு ஒன்றுக்கு ஒரு ராசி இல்லத்தை விட்டு மற்றொரு ராசி இல்லத்தை கடந்து செல்கிறது. இக்குருவை கடந்து செல்லும் சூரியனும் குரு நின்ற இல்லத்திற்கு ஐந்தாவது இல்லத்திற்கு சென்றவுடன் குருவுக்கு வக்கரகதி ஏற்படுகிறது. குரு நின்ற இல்லத்திற்கு ஒன்பதாவது இல்லம் வரையில் சூரியன் சஞ்சரித்து செல்லும் காலம் வரையில் இவ்வக்கரகதி தொடர்ந்து நீடிக்கும். அதன் பிறகு நேர்கதியை அடையும். குரு நின்ற நட்சத்திரத்தை அடுத்துள்ள ஒன்பதாவது நட்சத்திரத்தை வக்கரகதி ஆரம்பித்து பதினெட்டாவது நட்சத்திரம் வரை சூரியன் சஞ்சரிக்கும் காலம் குருவுக்கு வக்கரகதி ஏற்படுகிறது. இதுவாறு ஒவ்வொரு ஆண்டும் குருவுக்கு வக்கரகதி ஏற்படுகிறது. மூன்றாவதாக செவ்வாய் வக்கரகதி. சிறு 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 கிரகங்களின் வரிசையில் அங்ககாரகன் மூன்றாவது கிரகமாகும். பூமியை விட இது பாதி அளவு இருந்த போதிலும் இது சக்தி வாய்ந்த கிரகமாகவும் திகழ்கிறது. இது சகோதரம், பூமி போன்றவைகளுக்கு காரகம் வகிக்கிறது. இந்த செவ்வாய் அங்ககாரன் என்ற வீட்டிற்கு ஆறாவது ராசியில் சூரியன் பிரவேசிக்கும் சமயத்தில் இது வக்கரகதி அடைகிறது. சூரியன் அங்ககாரனுக்கு எட்டாவது ராசியில் பிரவேசித்ததும் வக்கரகதி நிவர்த்தி பெற்று பழைய நேர்கதியை அடைகிறது. செவ்வாய் வக்கரகதி அடைவது குறிப்பிட்ட ராசியில் மட்டும்தான் என்று சொல்வதற்கு இல்லை. சனி குரு போன்று கிரகங்கள் வக்கரகம் அடைவது போலவே செவ்வாயும் அந்த ராசி இல்லத்திற்கும் வக்கரகதி அடையும். ஆனால் செவ்வாய்க்கு ஆறு ஏழு எட்டு என்ற வீடுகளில் சூரியனின் அமைப்பு இருக்க வேண்டும். அங்ககாரன் மட்டும் மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வக்கரகம் பெற்று அதே நிலையில் குறிப்பிட்ட காலத்திற்கு அதிகமாகவே ஸ்தம்பித்து நின்றுவிடும் என்பது நம்முடைய புராண புராதீன ஆதி நூல்கள், பாரம்பரிய நூல்கள் கூறுகின்றன. ஆனால் மற்ற கிரகங்களுக்கு அப்படி இல்லை. அதிக நாள்கள் நீண்ட நாட்கள் வக்ரகதி ஏற்படும் ஒரே கிரகம் ச செவ்வாய் என அங்ககாரனாக. இது பூமிக்கு அடுத்த நிலையில் உள்ளது. சந்திரனை போல் செவ்வாய் பூமியும் நம்முடைய அருகாமையில் இருக்கக்கூடிய. அடுத்து நான்காவதாக சுக்கிரனின் வக்கரகதி. சந்திரனுக்கு அடுத்தபடியாக பூமிக்கு மிக அருகாமையில் உள்ளது சுக்கிர கிரகம். இதை வெள்ளி என்றும் கூறுவார்கள். இச்சுக்கிரன் கலத்திரத்திற்கும் இன்ப உணர்ச்சிக்கும் காரகம் வகிக்கிறது. சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகமும் எப்பொழுதும் மூன்று ராசி இல்லங்களிலேயே அமைப்பு பெற்று இருக்குமாறு தொண்ணூறு டிகிரிக்கு உள்ளேயே இம்மூன்றும் சஞ்சரித்து செல்லும். ஒவ்வொரு பதினெட்டு முதல் இருபது மாத இடைவெளிக்குள் சுக்கிரன் சூரியனையோ அல்லது புதனையோ விட்டுவிட்டு தொண்ணூறு டிகிரி கடந்து நான்காவது ராசிக்குள் பிரவேசிக்க முயற்சிக்கும். அப்போதுதான் சுக்கிரன் சுக்கிரன் பின்னோக்கி செல்லும் வக்கரகதியை அடைந்து சுமார் நாற்பத்தஞ்சு முதல் ஐம்பது நாட்கள் வரையில் வக்கரகதியிலேயே சஞ்சரிக்கும்.
எனவே சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று மாதக்கோள்களாயினும் சூரியனை விட சுக்கிரனுக்கு வேகம் அதிகம். அடுத்தபடியாக ஐந்தாவது புதனின் வக்ரகதி. இது உருவத்தால் சந்திரனுக்கு அடுத்து பெரிய கிரகமாகும். அனைத்து கிரகத்திலும் சந்திரனை மிக சிறியது. இப்புதன் கல்விக்கும் வித்தைக்கும் காரகம் வகிக்கிறது. சூரியனுக்கு மிக அருகாமையில் உள்ள கிரகம் இப்புதனே ஆகும். ஐந்து கிரகங்கள் அடிக்கடி வக்கரம் பெறும் கிரகம் இப்புதன் ஆகும். இது சுக்கிரனும் சூரியனுடன் கூடி முக்கோட்டு கிரகம் என்ற அமைப்பை பெறுகிறது. சூரியனை விட சுக்கிரன் வேகம் என்றாலும் அச்சுக்கிரனை விட இப்புதனை வேகமாக சஞ்சரிக்கிறது. புதன் சுக்கிரனுடனும் அல்லது சூரியனுடனும் தொடர்ந்து தொடர்பு கொண்டு மூன்று ராசிகளுக்கு உள்ளேயே சஞ்சரிக்க வேண்டும். ஆனால் துரித சனத்தினால் சலனத்தால் புதன் அடிக்கடி நான்காவது ராசி இல்லத்திற்கு தாவிச் செல்லும் அமைப்பினை பெறுகிறது. இதை கட்டுப்படுத்தும் அளவில் இயற்கையாக புதனுக்கு மூன்று கா மாதங்களுக்கு ஒரு முறை சுமார் மூன்று வாரங்கள் வரையில் வக்ரகதியிலேயே சஞ்சரிக்கும் நிலை ஏற்பட்டு வருகிறது. இப்புதனை பச்சை கிரகம் என்கிறார்கள். இதுவரை நாம் இந்த ஐந்து கிரகங்களுடைய வக்ரகதியை பற்றி நாம் பார்த்தோம். மீண்டும் அடுத்த லைவ் பகுதியில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம். தொடரும்.